வாஷிங் மிஷினில் துணி போட்டு எடுத்ததுக்கப்புறம் ட்ரையரில் போட்டால் நல்லா காஞ்சி எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வாஷிங் மிஷினில் துணி போட்டதுக்கப்புறம் கப்போர்டுக்குள்ளே போட்டால் கூட துணியை வந்து காய வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் இப்போ தாங்க பார்க்குறேன். எனக்கு இந்த விஷயம் புதுசாக இருக்கிற மாதிரி நிறைய பேருக்கும் புதுசாக இருக்கலாம் இல்லையா? வீட்டில் எனக்கு நிறைய இடம் இருக்குப்பா, இதனால் வாங்கி வச்சுக்க முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் சொல்லணும். சமீபத்தில் ஹாலிடே ட்ரிப் ஒன்று போயிருந்தேன் ஸ்வீடனுக்கு. அங்கே வந்து ஸ்டாக்ஹோம் அப்படின்ற ஒரு சிட்டியில் வந்து ஒரு ரூமில் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். அங்கே வந்து காமனாக வாஷிங் மிஷின் அண்ட் ட்ரையர் இருக்கிற மாதிரியான ஃபெசிலிட்டி உள்ள ரூம்ஸ் வந்து கீழே கெல்லரில் இருந்துச்சு. அதாவது செல்லர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே இருந்துச்சு. என்ன தான் ட்ரிப்புக்கு போயிருந்தாலும் எத்தனை நாளைக்கு தான் நம்மளால் அழுக்கு துணியை சேர்த்து வைக்க முடியும்? அதனால் போய் ஒருத்தர் மிஷின் போட்டு வந்துடலாம் அப்படின்னு போகும்போது தான் நான் இப்படி ஒரு பெரிய விஷயத்தை பார்த்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அல்மாரி மாதிரி இருந்தது. அங்கே எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்துருந்தாங்க எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அன்ஃபார்ச்சுனேட்லி ஜெர்மனில் இல்லை, இங்கிலீஷ்லேயும் இல்லை. ஸோ அதனால் கூகுள் லென்ஸை வச்சு டிரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இதோட விலை என்ன தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தா ரொம்ப பேசிக் மாடலில் போடாப் இல்லாமல் வேறு பேசிக் மாடலில் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப விலை எண்பதாயிரத்தில் தொடங்கி கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் வரைக்கும் இதோட விலையெல்லாம் போய்கிட்டு இருக்குங்க. விலையை பார்த்ததுக்கப்புறம் என்னோட மைண்ட் வாஷ், என்னப்பா துணியை காய வைக்கிறதுக்கு பதினஞ்சு லட்சமா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் வீட்டில் ஒரு drying cabinet இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா துணியை அங்கங்கே காஞ்சதுக்கப்புறம் மடித்து வைக்கணும் அப்படி இப்படின்னு எடுத்து போடாமல் கப்போர்ட்லேயே அப்படியே வச்சு வேணுங்கிறப்ப எடுத்து போட்டுக்கலாம். எனக்கு இங்கே பெரிய சேலஞ்ச் என்ன இருந்தது அப்படின்னா வாஷிங் மிஷின் வந்து டைமிங்ஸ் காமிச்சிருச்சு, ஒரு மணி நேரம் கழித்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கரெக்டாக ஒரு மணி நேரத்தில் கீழே வந்து அந்த வாஷிங் மிஷின்லேருந்து துணி எடுத்து காய போடுறதுக்கு அந்த போடா ட்ரையிங் கேபினெட்டை ஓப்பன் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டோம். அதை காய வைக்கிறதுக்கு நாலு லெவல் இருக்குது. பேசிக் லெவல், நார்மல், அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஹை லெவல், அப்புறம் வந்து இன்டென்சிவ். இன்டென்சிவ் லெவல் போடும்போது டைம் வந்து ரொம்ப அதிகமாகுது அது காய வைக்கிறதுக்கு. ஆனால் பேசிக் லெவலில் போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வெட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருக்குது. அதுக்கான டைம் டியூரேஷன் எதுவும் மென்ஷன் பண்ணாததுனால ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை கீழே இறங்கி வந்து எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் அது காஞ்சிருச்சா காஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்த மாதிரி இருந்தது. இவ்வளோ பெரிய மிஷினாக இருக்கே, சரி அரை மணி நேரத்தில் காஞ்சிருமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது அரை மணி நேரத்துலலாம் காயிற மாதிரி தெரியல. அதனால் ஃபோர்த் லெவல், அதாவது இன்டென்சிவ் லெவலில் வச்சுட்டு பொறுமையாக அங்கே இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தோம். பார்க்கும்போது இது நமக்கு யூஸ் ஆகுமா அப்படின்ற ஒரு இன்டென்ஷனில் மட்டும்தான் நான் எல்லாத்தையுமே செக் பண்ணேன். ஆனால் இன்டர்நெட்டில் போய் விலையை செக் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது this is not suitable for me அப்படின்ற மாதிரி இருந்தது. நல்லா புசு புசுன்னு காற்று வருதா சத்தம் வருதா அப்படின்னு நானும் செக் பண்ணி பார்த்தேன், ஒன்றுமே இல்லை. ஸ்லோவாக திறந்து பார்த்தா ஒரு நல்ல வார்மாக மட்டும் இருந்தது. ஃபஸ்ட் டைம் பண்ணதுனால எனக்கு வந்து முன்னாடி எந்த துணி போடணும், பின்னாடி எது போடணும், எந்த இடத்துல வந்து ஏர் நிறைய வருது அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியல. ஆனால் ஃப்ரண்ட்டில் போட்டிருந்த எல்லா துணியுமே வந்து அவ்வளோ நல்லா காஞ்சிருந்தது. வசதி படைத்தவர்கள், வீட்டுக்குள்ளே நிறைய இடம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவர்கள் தாராளமாக வாங்கி போடலாம்.